ஓம் சாந்தி. 10/12/2024 இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, உங்களது இந்த பாட்டுக்கள் சஞ்சீவினி மூலிகையாகும். இதை கேட்பதன் மூலம் மயக்க நிலை நீங்கிவிடும். கேள்வி: மனநிலையில் தடுமாற்றம் ஏற்படுவதற்கான காரணம் என்ன? எந்த யுக்தியின் மூலம் மனநிலையை மிக நன்றாக வைத்துக் கொள்ள முடியும்? பதில்: ஒன்று, ஞான நடனம் செய்வது கிடையாது. வீண் விஷயங்களினால் தனது நேரத்தை வீணாக்கி விடுகிறீர்கள். அதனால்தான் மனநிலை தடுமாறி விடுகிறது. இரண்டு, மற்றவர்களுக்கு துக்கம் கொடுப்பதாலும் அது மனநிலையை பாதிக்கிறது. மனநிலை நன்றாக இருக்க வேண்டுமெனில் இனிமையானவர்களாக நடந்து கொள்ள வேண்டும். நினைவின் மீது முழு கவனம் இருக்க வேண்டும். இரவு தூங்குவதற்கு முன் குறைந்தபட்சம் அரை மணி நேரம் நினைவில் அமருங்கள். பிறகு அதிகாலையில் எழுந்து நினைவு செய்யுங்கள். அப்பொழுது மனநிலை நன்றாக இருக்கும். பாட்டு: என் மனம் என்ற வாசலில் யார் வந்தது? ஓம் சாந்தி. இந்த பாட்டும் குழந்தைகளுக்காக பாபா உருவாக்கி இருக்கிறார். இதன் பொருளும் குழந்தைகளை தவிர வேறு யாரும் அறிய முடியாது. இப்படிப்பட்ட நல்ல நல்ல பாட்டுக்களை வீட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று பாபா பலமுறை புரிய வைத்திருக்கிறார். வாடும் நிலை ஏற்படும் பொழுது இந்த பாட்டுக்களை கேட்பதன் மூலம் புத்தியில் உடனேயே இதன் பொருள் வந்துவிடும். பிறகு வாடிய நிலை நீங்கிவிடும். இந்த பாட்டுக்களும் சஞ்சீவினி மூலிகையாகும். இதுவும் பள்ளிக்கூடமாகும். நமது உள்ளத்தில் யாருடைய நினைவு வருகிறது என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் அறிவீர்கள். வேறு எந்த மனிதர்களின் புத்தியிலும் இந்த விஷயம் கிடையாது. இப்பொழுது தந்தை கூறுகிறார், என்னை இந்த ஒரு பிறப்பில் வாரிசாக ஆக்கிக் கொண்டால் நான் 21 பிறவிகளுக்கு ராஜ்ய பாக்கியம் தருவேன். இப்பொழுது இவர் கட்டளை கொடுத்தாரெனில் அதன்படி நடக்க வேண்டும். அதுவும் எப்படி பார்க்கின்றாரோ அப்படி கட்டளை இடுகின்றார். சிலர் அந்த கட்டளைப்படி நடப்பதில்லை. கட்டளைப்படி நடப்பதன் மூலம் பற்றுதல்கள் நீங்கிவிடும். ஆனால் பயப்படுகிறார்கள். பாபா கூறுகின்றார், நீங்கள் பலியாகவில்லை எனில் நான் எப்படி ஆஸ்தி கொடுப்பேன்? உங்களது பணத்தை யாரேனும் எடுத்துக்கொள்கிறார்களா? உங்களிடம் பணம் உள்ளதா? நல்லது, புத்தகம் அச்சடிப்பதில் பயன்படுத்துங்கள் என்று கூறுகிறார். ட்ரஸ்டி அல்லவா பாபா வழி கூறிக்கொண்டே இருப்பார். அமிர்த வேளையில் பாபாவிடம் எப்படி உரையாடுவது என்ற தலைப்பை பற்றி பிறகு நாம் பார்ப்போம். வரதானம்: பிரத்யட்ச கண் கூடான பலன் மூலமாக அதீந்திரிய சுகத்தின் அனுபவம் செய்யும் சுயநலமற்ற சேவாதாரி ஆகுக. ஸ்லோகன்: யார் தங்களது நடத்தை மூலமாக ஆன்மீக ராயல்டி கம்பீரத்தன்மையின் ஜலக் ஜொலிப்பு மற்றும் பலக் அப்படி என்றால் பெருமிதத்தின் அனுபவம் செய்விக்கிறார்களோ அவர்களே விசேஷ ஆத்மா ஆகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா சுய தரிசன சக்கரத்தை அடிக்கடி சுற்ற வேண்டும் புத்தியில் என்று கூறுகிறார். அதனை பற்றி நாம் கொஞ்சம் பார்ப்போம். இரவு தூங்கும் பொழுது அரை மணி நேரம் பாபாவின் நினைவில் அமர வேண்டும் என்று பலமுறை கூறியிருக்கிறேன். கணவன் மனைவியாக இருந்து ஒன்றாக சேர்ந்து அமர்ந்தாலும் தனித்தனியாக அமர்ந்தாலும் சரியே, புத்தியில் ஒரு தந்தையின் நினைவு இருக்க வேண்டும். மேலும் தந்தை கூறுகிறார், அனைவருக்கும் உங்களிடமிருந்துதான் ஆஸ்தி கிடைக்க வேண்டும். யார் முயற்சி செய்யவில்லையோ அவர்களுக்கும் ஆஸ்தி கிடைக்கும். பிரம்மாண்டத்திற்கு எஜமானர்களாக அனைவரும் ஆவார்கள். அனைத்து ஆத்மாக்களும் நாடகப்படி நிர்வாண தாமத்திற்கு வருவார்கள். எதுவும் செய்யாவிட்டாலும் அரை கல்பம் பக்தி செய்யலாம். ஆனால் எதுவரை நான் வழிகாட்டியாக வரவில்லையோ அதுவரை யாரும் திரும்பி செல்ல முடியாது. யாருக்கும் வழி தெரியாது. ஒருவேளை அறிந்திருந்தால் அவர்கள் பின்னால் அனைவரும் கொசு கூட்டத்தை போன்று சென்றிருக்க வேண்டும். மூலவதனம் என்றால் என்ன என்பதையும் யாரும் அறியவில்லை. இது ஏற்கனவே உருவாக்கப்பட்ட நாடகம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். இதைத்தான் திரும்பவும் நடிக்க வேண்டும். இப்பொழுது பகலில் கர்மயோகி தொழிலில் ஈடுபட்டு விடுங்கள். சமையல் போன்ற அனைத்து காரியங்களையும் செய்ய வேண்டும். உண்மையில் கர்ம சந்நியாசம் என்று கூறுவது தவறாகும். காரியம் செய்யாமல் யாரும் இருக்க முடியாது. கர்ம சந்நியாசி என்று பொய்யான பெயர் வைத்து விட்டனர். ஆக பகல் பொழுதில் காரியங்கள் செய்யுங்கள். இரவு மற்றும் அதிகாலையில் தந்தையை நல்ல முறையில் நினைவு செய்யுங்கள். யார் இப்பொழுது தன்னுடையவர்களாக ஆக்கியிருக்கிறாரோ அவரை நினைவு செய்தால் உதவியும் கிடைக்கும், இல்லையெனில் கிடைக்காது. ஆகவே செல்வந்தர்களுக்கும் தந்தையினுடையவர்களாக ஆவதற்கான இதயமே இருக்காது என்னும் பொழுது பதவியும் கிடைக்காது. நினைவு செய்வதும் மிகவும் எளிதாகும். அவர் நமது தந்தை, ஆசிரியர், குருவாக இருக்கிறார். இந்த உலக சரித்திர பூகோளம் எவ்வாறு திரும்பவும் நடைபெறுகிறது என்ற முழு ரகசியமும் நமக்கு கூறுகின்றார். தந்தையை நினைவு செய்ய வேண்டும். பிறகு சுய தரிசன சக்கரத்தையும் சுற்ற வேண்டும். அனைவரையும் திரும்பி அழைத்து செல்லக்கூடிய தந்தை மட்டுமே ஆவார்.
இப்படிப்பட்ட சிந்தனைகள் செய்ய வேண்டும். காலையில் எழுந்திருக்கும் பொழுதே இதே ஞானம் நினைவில் இருக்க வேண்டும். பிராமணர்களாகிய நாம் தான் தேவதைகளாக சத்திரியர், வைசியர், சூத்திரர்களாக ஆகிறோம். பிறகு மீண்டும் பாபா வருவார். மீண்டும் நாம் சூத்திரனிலிருந்து பிராமணர்களாக ஆவோம். பாபா திரிமூர்த்தியாக, திரிகாலதரிசியாக, திரிநேத்திரியாக இருக்கிறார். நமது புத்தியை திறந்து விடுகிறார். ஞானம் என்ற மூன்றாவது கண் கிடைத்து விடுகிறது. இப்படிப்பட்ட தந்தை வேறு யாருக்கும் கிடைக்க முடியாது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அமிர்த வேளையில் பாபாவிடம் எப்படி உரையாட வேண்டும்? அதற்கு பதில் தந்தை கூறுகிறார். அமிர்த வேளையில் பாபாவிடம் எப்படி உரையாட வேண்டும் என்று பாபா வழி கூறுகிறார். பாபா, நீங்கள் எல்லையற்ற தந்தையாக, ஆசிரியராக இருக்கிறீர்கள். நீங்கள் தான் எல்லையற்ற உலகின் சரித்திர பூகோளத்தை கூற முடியும். லட்சுமி நாராயணனின் 84 பிறவி கதைகள் உலகில் யாருக்கும் தெரியாது. ஜெகதம்பாவை மாதா மாதா என்றும் கூறுகின்றனர். அவர் யார்? சத்தியுகத்தில் இருக்க முடியாது. அங்கு மகாராஜா மகாராணியாக இருப்பது லட்சுமி நாராயணன் ஆவார். அவர்களுக்கென்று குழந்தைகள் இருப்பார். அவரும் சிம்மாசனத்தில் அமருவார். நாம் அவரது குழந்தைகளாக ஆகி எப்படி சிம்மாசனத்தில் அமருவது? இந்த ஜெகதம்பா பிராமணியாக இருக்கின்றார். பிரம்மாவின் குழந்தை சரஸ்வதி ஆவார் என்பதை இப்பொழுது நீங்கள் அறிகின்றோம். மனிதர்கள் இந்த ரகசியங்களை அறிய மாட்டார்கள். இரவில் பாபாவின் நினைவில் அமரும் வழக்கத்தை உருவாக்குவது மிகவும் நல்லது. நியமம் உருவாக்கிவிட்டால் உங்களுக்குள் குஷியின் அளவு அதிகரிக்கும். மேலும் வேறு எந்த கஷ்டமும் ஏற்படாது. ஒரு தந்தையின் குழந்தைகள் நாம் சகோதர சகோதரிகள் என்று கூறுவீர்கள். பிறகு தவறான பார்வை வைப்பது என்பது கெட்டதாக ஆகிவிடும். போதையிலும் சத்தோ ரச்சோ தமோ குணம் உடையதாக இருக்கிறது அல்லவா? தமோ குண போதை ஏறிவிட்டால் இறந்து விடுவர். சிறிது நேரமாவது பாபாவை நினைவு செய்து பாபாவின் சேவையில் ஈடுபட்டு விடுங்கள். இதை நியமமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். பிறகு மாயையின் புயல் வராது. அந்த போதை நாள் முழுவதும் இருந்து கொண்டே இருக்கும். மேலும் மனநிலை மிக தெளிவாகிவிடும். யோகாவிலும் லைன் தெளிவாகிவிடும். இப்படிப்பட்ட பாடல்களும் மிக நன்றாக இருக்கிறது. பாடல்களை கேட்டுக்கொண்டே இருந்தால் கூட ஆரம்பித்து விடுவீர்கள். புத்துணர்வு அடைந்து விடுவீர்கள். 2, 4, 5 பாடல்கள் மிக நன்றாக இருக்கின்றன. ஏழைகளும் பாபாவின் இந்த சேவை ஈடுபட்டு விட்டால் அவர்களுக்கு மாளிகை கிடைத்துவிடும். சிவபாபாவின் களஞ்சியத்திலிருந்து அனைத்தும் அடைய முடியும். சேவாதாரிகளுக்கு பாபா ஏன் கொடுக்க மாட்டார்? சிவபாபாவின் களஞ்சியம் நிறைந்திருக்கிறது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. 10. அனைத்து பிராமணர்களின் ஒரு சங்கல்பம் இவையே காரியத்தில் வெற்றிக்கான ஆதாரமாகும். எந்த ஒரு காரியத்திற்கும் அனைவரின் சகயோகம் தேவை. கோட்டையில் ஒரு செங்கல் பலவீனமாக இருந்தாலும் கோட்டையை அசைக்க முடியும். ஆகையால் சிறியவர் பெரியவர் ஆகியோர் அனைவருமே பிராமண பரிவாரத்தின் கோட்டையின் செங்கல் ஆவார்கள். எனவே அனைவரும் ஒரு சங்கல்பம் மூலமாக காரியத்தை வெற்றிகரமாக்க வேண்டும். அனைவரின் மனதிலிருந்தும் இவை எனது பொறுப்பு என்ற எண்ணம் வர வேண்டும். அப்பொழுது வெற்றி கிடைக்கும். ஓம் சாந்தி.
தினமும் உன்னை நினைத்திடுவேனே பாபா எனக்கு வரம் தருவாயே. தினமும் உன்னை நினைத்திடுவேனே பாபா எனக்கு வரம் தருவாயே. வாழ்விலும் நீரே தாழ்விலும் நீரே பாபா எந்தன் துணை வருவாயே. தினமும் உன்னை நினைத்திடுவேனே பாபா எனக்கு வரம் தருவாயே. வாழ்விலும் நீரே தாழ்விலும் நீரே பாபா எந்தன் துணை வருவாயே. என்ன தவம் நான் செய்தேனோ ஜீவன் முக்தியை எனக்கு தந்தாயே. என்ன தவம் நான் செய்தேனோ, ஜீவன் முக்தியை எனக்கு தந்தாயே. துன்பம் தரும் உலகில் நீரே, இன்பம் சேர்க்கும் தோழனாய் வாரே. தினமும் உன்னை நினைத்திடவேனே பாபா எனக்கு வரம் தருவாயே. வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, பாபா எந்தன் துணை வருவாயே. உயிரிலும் உணர்விலும் வாழ்வது நீர்தான், நான் சிரிப்பதுவும் உன்னால் பாபா. உயிரிலும் உணர்விலும் வாழ்வது நீர்தான், நான் சிரிப்பதுவும் உன்னால் பாபா. ஆன்மீக ஞான மழையில் என்றும் நனையும் உன் உயிர் ஜீவன் நானே. தினமும் உன்னை நினைத்திடவேனே பாபா எனக்கு வரம் தருவாயே. வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, பாபா எந்தன் துணை வருவாயே. இன்னொரு ஜென்மம் நான் எடுத்தாலும் பாபா உன்னை நான் சந்திப்பேனா? இன்னொரு ஜென்மம் நான் எடுத்தாலும் பாபா உன்னை நான் சந்திப்பேனா? துயரக் கடலில் நான் மூழ்கி கிடந்தேன், என்னை மீட்க வந்தவர் நீரே. தினமும் உன்னை நினைத்திடவேனே பாபா எனக்கு வரம் தருவாயே. வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, பாபா எந்தன் துணை வருவாயே. நினைவிலும் கனவிலும் காண்பதும் நீரே, என் சொல்லிலும் செயலிலும் நிலைத்திருப்பீரே. நினைவிலும் கனவிலும் காண்பதும் நீரே, என் சொல்லிலும் செயலிலும் நிலைத்திருப்பீரே. உலகம் என்பது நீரே பாபா, என் பாவங்கள் நீங்கிட நினைவில் இருப்பேன். தினமும் உன்னை நினைத்திடவேனே பாபா எனக்கு வரம் தருவாயே. வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, பாபா எந்தன் துணை வருவாயே. தினமும் உன்னை நினைத்திடவேனே பாபா எனக்கு வரம் தருவாயே. தினமும் உன்னை நினைத்திடுவேனே பாபா எனக்கு வரம் தருவாயே. தினமும் உன்னை நினைத்திடுவேனே பாபா எனக்கு வரம் தருவாயே.